வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை 2025 ஜனவரி 22 புதன்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு தெற்கே குமரி கடற்பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது காற்று சுழற்சி. மேற்கு நோக்கி நகரும் காற்று சுழற்சி தென் மாவட்டங்களில் இன்றைக்கு மழை எதிர்பார்த்த நிலையில காலையே தூத்துக்குடியில மழை. தூத்துக்குடி தெற்கு புறம் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை தொடங்கி எதிர்பார்த்தது போலவே டெல்டா மாவட்டங்களில் கடுமையான மிரட்டு மேகம், ஆங்காங்கே தூறல் காணப்பட்டது. இந்த தூறல் நனைக்கும், ஆனால் அது உடனடியாக காய்ந்து விடும் அளவிற்குத்தான் மழை இருக்கும் இன்னும் அதே போல இருந்தது. இந்த மாலை நேரத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் கூட தூறல் காணப்பட்டிருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. ஆகவே இப்படி ஆங்காங்கே தூறல் இருக்குமே தவிர மழைக்கு வாய்ப்பில்லை. ஆனால் தென் மாவட்டங்களில் மழை உறுதி. தற்பொழுது இந்த மாலை நேரத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், தங்கச்சி மடம் மற்றும் பாம்பன் பகுதிகளில் மழை. மேலும் ராமநாதபுரம் மாவட்டத்தோட தெற்கு பகுதியிலையும் மழை பொழிவு தொடங்கி இருக்கிறது ஆங்காங்கே. அபிராமம் மற்றும் முதுகுளத்தூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் ஆங்காங்கே மழை பொழிவு இருக்கிறது. வாலி நோக்கம் மற்றும் கீழக்கரை போன்ற பகுதிகளிலையும் ஆங்காங்கே மழைப்பொழிவு. அதே போல் உச்சிப்புளி பகுதிகளிலையும் மழைப்பொழிவு. மண்டபம், உச்சிப்புளி மற்றும் இந்த சுற்றுவட்டார பகுதி ராமநாதபுரம் மாவட்ட தெற்கு பகுதியில் தூறல் நனைக்கும் மழை, லேசான மழை, ஒரு சில இடங்களில் மிதமான மழை. ஆனால் எல்லோருக்கும் அது பொழியாது என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே மழைப்பொழிவு கொடுக்கும். இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு நாம் ஏற்கனவே காலையில் அறிவித்தது எங்கன்னா ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு அறிவித்திருந்தோம். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய அமைப்பை பார்த்தீங்கன்னா சற்று மேற்கையும் வந்து மழைப்பொழிவு இன்றைக்கு இரவு, நள்ளிரவு, நாளை அதிகாலை வரை மழைப்பொழிவை கொடுக்கலாம். மதுரை மாவட்டம் தெற்கு பகுதி, தேனி மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள் மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதிகளோடு தூறல் கொடுக்கலாம். அதே போல் விருதுநகர் மாவட்டத்தில் ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். வார்த்தைகள்லாம் பாருங்கள். முழுமையாக மழை எதிர்நோக்கி இருப்பவர்கள் முழுமையாக மழை பெய்யும் நம்பிட வேண்டாம். ஆனால் அறுவடை செய்து கொண்டிருப்பவர்கள், உலர்த்துபவர்கள் மழை இருக்கிறது என்பதை நம்பி பாதுகாப்புக்காக இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். அதே போல் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் தூத்துக்குடி மாவட்டத்திலையும் நாளை காலை 8-9 மணி வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கிறது. கண்டிப்பாக திருநெல்வேலி நாலுமுக்கு, திருநெல்வேலி மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்ட எல்லை நாலுமுக்கு, ஊத்து மற்றும் மாஞ்சோலை, காக்காட்சி போன்ற பகுதிகளில் கண்டிப்பாக இன்றைக்கு இரவு மழை இருக்கும். நாளை காலை அறிக்கையில் அது கொஞ்சம் ஒரு 10-15 சென்டிமீட்டர் வரைக்கும் கூட அந்த இடத்துல மழை பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தின் உள்பகுதிகளில் பெய்யும் மழை அது அப்படியே தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே இன்றைக்கு இரவு மழைப்பொழிவை கொடுக்கும்.
இந்த மழைப்பொழிவு டெல்டாவிலே தூறல் இருக்கும் என்று காலை அறிக்கையில் நாம் சொல்லியிருந்தோம். ஆனால் இன்றைக்கு கருமேகம் கடுமையாக திரண்டு அடுத்த ஏதோ நிகழ்வு வந்து கொட்டி தீர்க்கும் மழைப்பொழிவை கொடுப்பது போல மிரட்டும் என்று சொல்லியிருந்தோம். அதே போல் மிரட்டியது. இந்த மிரட்டும் வானத்தை பார்த்து அவசரப்பட்டு பலர் பச்சையாக அறுவடை செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் நேரடியாக கண்கூடாக பார்த்தேன். அந்த நெல் தானியங்களுடைய அந்த வைக்கோல் முழுமையாக பசுமையாக இருக்கிறது. அவசரப்பட்டு இந்த வானத்தில் கூடிய மேகமூட்டத்தை பார்த்து ஏதோ கொட்டி தீர்த்து விடும் என்று அச்சப்பட்டு அவசரப்பட்டு நிறைய நெல் தானியங்களை அறுவடை செய்கிறார்கள். நாம் அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தோம்? அச்சப்பட வேண்டாம், பொறுமையாக அறுவடை செய்யலாம், தூறல் மட்டும்தான் வரும், வந்தால் மழைப்பொழிவு இப்பொழுதைக்கு இல்லை, 30ஆம் தேதி தான் மழைப்பொழிவு டெல்டாவிற்கு என்று சொல்லி கொண்டிருந்தோம். ஆனால் வானிலை அறிக்கையை பார்க்காமல் அவர்கள் அவசரப்பட்டு அவர்கள் அச்சப்பட்டு அறுவடை செய்து கொண்டிருப்பதை நான் கண்கூடாக கண்டேன். அதில் அவர்கள் உலர்த்துவதற்கு அந்த நெல்லை அப்படியே அவர்கள் விற்பனை செய்ய முடியாது, உலர வைக்க வேண்டும், காய வைக்க வேண்டும். ஆகவே அவர்கள் புரியாமல் அறியாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். தயவுசெய்து பிறர் இதை கண்டு அச்சப்பட வேண்டாம். இன்றைக்கு பெய்து கொண்டிருக்கூடிய இந்த தென் மாவட்ட மழை நாளை காலை விலகிவிடும். அப்பொழுது டெல்டாவில் இருக்கக்கூடிய இந்த மேகமூட்டமும் நாளை விலகிவிடும். ஆக நாளைக்கு இந்த மேகமூட்டம் கூட இருக்காது, தெளிவான வானம்தான். அடுத்த மழைப்பொழிவு 29ஆம் தேதிக்கு மேல்தான். நாளை 23ஆம் தேதி 23, 24, 25, 26, 27, 28, 29 ஆகிய 7 நாட்களுக்கு மழை வாய்ப்பில்லை. 6 நாட்களுக்கு கண்டிப்பாக இல்லை. 29ஆம் தேதி அடுத்த சுற்றின் மழைப்பொழிவை தொடக்கக்கூடிய மேகமூட்டங்கள் 29ஆம் தேதி வந்தடையும். 30ஆம் தேதி 31ஆம் தேதி கண்டிப்பாக மழைப்பொழிவை கொடுக்கும். 30, 31ஆம் தேதி தென் மாவட்டங்களில், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில், குறிப்பாக தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் தென் மாவட்டங்கள், தென்கடலோரம், டெல்டாவிலே மழை இருக்கும். அந்த நாளிலே 30, 31ஆம் தேதி வடகடலோரம், ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். 30, 31 மற்றும் பிப்ரவரி 1, 2 தேதிகளில் அந்த சுற்றின் மழைப்பொழிவு, அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு அமைய இருக்கிறது. ஆக நாளை காலை வரைக்கும் தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுத்துவிடும். தென் மாவட்டங்களுக்கு நாளை மாலை வரைக்கும் அவ்வப்பொழுது எங்காவது தூறல் கொடுத்தாலும் நாளை அந்த தீவிர கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு, உறுதியான மழைப்பொழிவெல்லாம் நாளை காலை ஒரு 8-9 மணிக்குள்ளே நிறைவடைந்துவிடும். நாளை மிரட்டும் வானம்தான். அதுக்கப்புறம் 24ஆம் தேதியிலிருந்து தென் மாவட்டங்களுக்கும் தெளிவான வானம்தான். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு அடுத்த மழை 30, 31 மற்றும் பிப்ரவரி 1, 2 தேதிகளில் இருக்கும். அதனைத் தொடர்ந்து அடுத்த நிகழ்வு 10ஆம் தேதி வாக்கில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 10ஆம் தேதியை மையமாக வைத்து வரக்கூடிய நாட்கள் அது 9, 10, 11ஆக இருக்கலாம் அல்லது 8, 9, 10ஆக இருக்கலாம். கண்டிப்பாக 10ஆம் தேதி மழை வாய்ப்பு தெரிகிறது பிப்ரவரி 10 தேதிகளில். அது 10, 11ஆகவோ இருக்கலாம். ஆகவே முன்பின் இருக்கும். 10லிருந்து தொடங்கலாம், அது 10ல் நிறைவடையலாம். ஆக 10ல் மழை வாய்ப்பு இருக்கிறது பிப்ரவரி. அதுக்கடுத்து 20ஆம் தேதி வாக்கில், அடுத்தது 28ஆம் தேதி வாக்கில் அல்லது மார்ச் 1, 2 தேதிகளில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி பிப்ரவரியிலையும் மழை இருக்குது. மார்ச், ஏப்ரல், மே கண்டிப்பாக நல்ல மழை இருக்குன்னு ஏற்கனவே நீண்ட கால அறிக்கையில் உங்களுக்கு சமர்ப்பித்திருக்கிறோம். அதில் மாற்றமில்லை. தற்பொழுது இந்த மழை இடைவெளியை பயன்படுத்தி வரக்கூடிய 28, 29ஆம் தேதி வரை நீங்கள் நிம்மதியாக அறுவடை செய்யலாம். மேகமூட்டத்தை பார்த்து அச்சமோ பீதியோ அடைய வேண்டாம். அடுத்த மழைப்பொழிவு அதாவது 30, 31 பிப்ரவரி 1, 2 தேதிக்கு பிறகு அந்த தேதியில் அறுவடை செய்ய முடியாவிட்டாலும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் அந்த மழைப்பொழிவு என்பது பாதிக்கும் மழைப்பொழிவு பாதிக்கும் மழைப்பொழிவாக தெரியவில்லை. ஆனால் இடையூறு கொடுக்கும் நனைக்கும் லேசான மிதமான மழைப்பொழிவாக தெரிகிறது. கடந்த முறை 20 சென்டிமீட்டர் மழை தரங்கம்பாடியில் பெய்தது போதெல்லாம் இந்த மாத இறுதி மழைப்பொழிவு இருக்காது. இருந்தாலும் ஒரு 2, 3, 4 சென்டிமீட்டர் வரைக்கும் வாய்ப்பு தெரிகிறது ஆங்காங்கே ஆங்காங்கே. அதை நாம் கவனத்தில் கொண்டு 30, 31 பிப்ரவரி 1, 2 தேதி மழைக்கு பிறகு அடுத்த இடைவெளி பிப்ரவரி 3 8 வரை இடைவெளி கிடைக்கும். பிப்ரவரி 8 வரை கொடுத்த இடைவெளி அந்த 30, 31ஆம் தேதி முகூர்த்த தினங்களாக இருக்கிறது. சில இடங்களில் சில முகூர்த்தங்கள் பல்வேறு நிகழ்வுகள் வைத்திருக்கிறார்கள். அச்சப்பட வேண்டாம். நனைக்கும் மழை தூறல் மழை தான், அதுவும் பரவலாக எல்லோருக்கும் அல்ல, அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை என்பதை மட்டும் நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தது பிப்ரவரி 10 தேதிகளிலேயும் 20ஆம் தேதி, அடுத்தது மாத இறுதி. இப்படி மழைப்பொழிவுகள் இருக்கிறது. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க வேண்டும். வானிலை அறிக்கையை அறிந்து, வானிலை அறிந்து விவசாயம் செய்ய வேண்டும். இடைவெளி அறிந்து அறுவடை செய்ய வேண்டும். அனைத்து பணிக்குமே வானிலை மிக முக்கியம். வானிலை அறிந்தால் நீங்கள் அனைத்திலும் லாபம் அடையலாம். ஆகவே அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள், மாறுதல் அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். மேலும் நம் இலங்கை வானிலை அறிக்கை தற்பொழுது நிலவரம் பார்த்தீங்கன்னா, இலங்கையில் பாவம் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு, அதாவது தங்குவதற்கு இடம் கூட இல்லாத அளவிற்கு இப்பொழுது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அணைகளில் திறந்து விடக்கப்பட்டிருக்கக்கூடிய தண்ணீர் திரிகோணமலை, மட்டக்களப்பு, கிளிநொச்சி எல்லாமே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. வவுனியா போன்ற பகுதிகளில் கூட பாதிக்கும் மழைப்பொழிவு, இன்றைக்கும் மழைப்பொழிவு வேதனை அளிக்கிறது. ஆக இன்றைக்கும் மழைப்பொழிவு, நாளைக்கும் அந்த மழைப்பொழிவு தொடரும். அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு இலங்கைக்கும் 28ஆம் தேதி இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆகவே இறைவனை பிரார்த்திப்போம். காரணம் வேறு, அதாவது அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது. இந்த மாத இறுதியும் நிகழ்வு இருக்கிறது, அதுவும் மழைப்பொழிவை தர இருக்கிறது. இந்த நிலையில் நெல் தானியங்களை எல்லாம் இழந்து நிற்கக்கூடிய விவசாயிகளுக்கு என்னால் செய்யக்கூடிய ஒரே உதவி பிரார்த்தனை மட்டுமே. உங்களுக்காக இறைவனிடம் பிரார்த்திப்போம். நல்வழி கிடைக்கட்டும். உங்களுடைய இழப்புகளெல்லாம் சரிகட்ட இறைவன் வழிவகை செய்யட்டும் என்று தான் உங்களிடம் பிரார்த்திக்கிறேன். தொடர்ந்து மழைப்பொழிவு இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கிறது. இந்த மாத இறுதியும் இலங்கைக்கு கன மிக மழைப்பொழிவு இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அச்சமோ பீதியோ அடைய வேண்டாம். நிதானமாக சிந்தித்து முன்னெச்சரிக்கையுடன் இருங்கள். இந்த மாத இறுதி மழைப்பொழிவிற்கும் 30, 31 பிப்ரவரி 1, 2 தேதிகளிலேயும் மழை வாய்ப்பு இருக்கிறது என்பதை பிப்ரவரி 10 தேதி மழைப்பொழிவு கூட பெரிதாக இருக்காது. ஆனால் அதற்கு முன் இந்த மாத இறுதி மழை இலங்கைக்கு கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவை, கனமழைப்பொழிவை தரும் என்பதில் மாற்றமில்லை. தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.